வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து காசா போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள், திராவிட கட்சின்னு சொல்ல மாட்டேன், அதிமுக அவங்கெல்லாம் கணக்கில் பெரியாரிஸ்ட் அமைப்புகள் ஒரு 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள், டோட்டலாக வந்து ஒரு 1000 பேர் அந்த ரேஞ்சு தான். அதெல்லாம் சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து போராடி இருக்காங்க. அது நிறுத்தப்பட வேண்டியதுன்றது யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இதில் பிரச்சனைங்க பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் வந்து இஸ்ரேலோட பகுதியாக இருந்ததாக அவங்க வந்து சொல்கிறாங்க. பாலஸ்தீனர்கள் வந்து ஆக்கிரமித்து காசா பகுதியை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட குற்றச்சாட்டு. இதில் உண்மை தன்மை என்னன்றது அங்கே இருந்த பூர்வ குடிகளுக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதில் குறிப்பாக இவங்க போராடிட்டா வந்து அந்த இடத்துல போர் நின்றுடுமான்னா வாய்ப்பே கிடையாதுங்க. ஒரு எதிர்ப்பை காட்டலாம், தப்பில்லை. இலங்கையில் வந்து போர் நடத்துனது பக்கத்து நாடு, இவங்களால நிறுத்தியிருக்க முடியும். ஏன்னா அது சின்ன நாடு. சோனியா காந்தி நினச்சிருந்தாங்கன்னா காங்கிரஸ் போயிடல 1.5 லட்சம் தமிழர்கள் இறந்துருக்க மாட்டாங்க. ஆனால் நினைக்கல. இங்கே கலைஞராட்சி, அங்கே தமிழர்கள் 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 பேச்சில் இருந்தது. ஆனால் உயிர் போகிற விஷயத்தில் கைவிட்டுட்டாங்க. இந்த சாபமாக என்னவோ காங்கிரஸ் அதிலிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மத்திய அரசாங்கத்தில் வரவே முடியல. சுத்தமாக வாச அவுட் ஆகிட்டு போயிட்டுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட எண்ணிக்கை ஒரு ஒற்றை இலக்கம் கூட வரலை. அந்தளவுக்கு ஒற்றை இலக்கத்தில் தான் போயிட்டுருக்குது. ரெட்டை இலக்கம், ரெட்டை இலக்கம், மூன்று இலக்கம்ன்ற அந்த மாதிரி அவங்களோட வெற்றி வாய்ப்புன்றது தேய்மானமாக இது கொண்டு செல்கிறது. இதெல்லாமே ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காசா நகரில் ஹமாஸ் அமைப்பின் இலக்குகளை குண்டு வீசி தாக்கும் கடுமையான தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவம் ஈடுபட்டு வரும் நிலையில் அமெரிக்காரன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, 56,378 கோடி மதிப்பிலான ஆயுதங்களை வந்து இஸ்ரேலுக்கு வழங்கி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அப்போ இது இந்த போரை யார் நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி வலுவான அமெரிக்காக்காரன் இருக்கான். அமெரிக்கா தான் இதோட போரை குறிப்பாக நீடித்து நடத்திட்டு வராங்க. அவங்க நேரடியாக நடத்தலைன்னும் பக்கத்து நாட்டுக்காரனை அவங்களோட வெள்ளைக்காரன் கும்பல் மூலமாக இது வந்து நடத்திட்டு வரான். இது வந்து புரியாமல் நேற்று ஒரு தற்குறிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா, இந்த பிரகாஷ்ராஜ் மாதிரி ஆட்கள்லாம் எப்படி பேசுறதுன்னே தெரியல. கொஞ்சமாவது மனசாட்சியோடு பேசியிருக்கணும். மோடியும் காரணம். எப்படிடா மோடி காரணமாக முடியும்? அந்த கிறுக்கனுக்கு யார் சொன்னாலுமே ஏற்றுக்காது. யார்? ட்ரம்ப்புக்கு. அவனாக முடிவு பண்ணாதான் உண்டு. அதுவும் ட்ரம்ப் பொறுத்தளவுக்கு நைட்டுக்கு ஒரு பேச்சு, காலையில் ஒரு பேச்சு. இது எப்படி இருக்குன்னா குடிகாரன் பேச்சு மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அந்த ட்ரம்ப் வந்து அவன் சொல்கிறதே அவன் கேட்கறதில்ல. அவனுக்குள்ளே முடிவு பண்ணுறதே அவன் என்ன சொல்கிறது, அவனோட முடிவு ஒரு மாதிரியாக இருக்கும், செயல்பாடு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட பிரதமர் மோடி தலையிட்டு போரை முடிச்சு வைக்கல. ஏன்னா நமக்கு 50% வரியை போட்டிருக்கான், நம்மளோட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கே ஒன்றும் பண்ண முடியல. என்னோட மார்க்கெட்லாம் திறந்து விடுன்னு அவனுக்கு டிமாண்ட் பண்ணுறான். திறந்து விட்டால் இங்கே இருக்கிற நம்ம தமிழ் மக்கள், இந்தியா விவசாயிகள்லாம் பாதிக்குவாங்க, நான் திறந்து விட மாட்டேன்னு சொல்கிறேன். அப்போ இவர் பிரதமரா, அவன் பிரதமர், நல்ல பிரதமரா? மனசாட்சியோட பேசுங்க. இப்போ வந்து போர் நடத்துது, நீங்கள் வந்து தடுத்து நிறுத்தலைன்னு சொல்கிறேன். அப்போ வந்து மூன்றாம் உலக போர், நாலாம் இங்கே நிம்மதியாக வாழ்ந்துருக்கிற மக்கள் மேலே குண்டு வரணும், இங்கே போர் நடக்கணும், அதுதான் விரும்புகிறாங்களா அந்த திராவிட கட்சி? நீங்களும் உசுரோடு இருக்க மாட்டீங்களா? எதை இப்போ சுதந்திரமாக பேசுறதுக்கு மைக் பிடிக்கிறதுக்காவது உயிரோடு இருக்கீங்க. குண்டு வந்து விழுந்தா நீங்களும் உயிரோடு இருக்க மாட்டீங்க. அது முதல்ல ஞாபகத்தில் இருக்கா? அமைதியாக வாழணும் இந்தியான்றது வந்து எந்த ஒரு வம்பு தும்புலையும் போகாமல் நம்மளை வாலண்டரியாக எவனோ எதிராளி வந்தான்னா அதை தாக்கிறதுக்கு நம்மளோட ஆயுதம் இராணுவ வீரர்கள் தயாராக இருக்காங்க. வாலண்டரியாக சும்மா சும்மா போய் அமெரிக்கா நீ வந்து தாக்காத, இல்லைன்னா நான் வந்து போர் தொடுப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது பிரகாஷ்ராஜ் பேசுகிறது. எடுத்தோம் கவுத்தன்னு இவங்களாம் சின்ன பிள்ளைத்தனமாக பேசுகிறவங்ககிட்டலாம் நம்ம வந்து ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. அது இல்லாமல் ஜவஹர்லுல்லா அப்புறம் முஸ்லீம்ஸ் அமைப்புகள் நிறைய பேசுனாங்க, இல்லை சொல்ல. நீங்கள் வந்து காசாவில் எங்கேயோ இருக்கிற நாட்டுங்களை அக்கறைப்பட்டீங்க, ரைட்டு, நல்ல விஷயம் தான். மனித உயிர் காப்பாற்ற பண்ணணுன்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவன் தானே முடிவு பண்ணணும். நம்ம என்னத்தை நீங்கள் ஒன்று உதவி பண்ணுறதுன்னா நீங்களாம் பணம் கொடுத்து அனுப்பி அவங்களுக்கு காசா மக்களுக்கு ஏதாவது போர் விமானம் இருந்ததுன்னா வாங்கி கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். திமுக கிட்ட இருக்கிற பல லட்சம் கோடிகள் வந்து வாங்கி ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள். அப்போயாவது அமெரிக்காக்காரனை ஜெயிக்க முடியுதான்னு பாருங்கள். பணம் போகிறது தான் வேஸ்ட்டாக இருக்குமோ இல்லையோ. இல்லை நீங்கள் வந்து அங்கே மிலிட்ரிக்கு இராணுவ தட்டுப்பாடுனா இங்கேருந்து முஸ்லீம் இளைஞர்களோ இல்லை திராவிட கட்சிகள் சேர்ந்த இளைஞர்களோ கொஞ்சம் போய் அங்கே உதவி பண்ணுங்கள். நாங்கள் வாலண்டியராக போகிறோம், உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்திய கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு பிரதமர் சரியில்லை போகிற நேரத்தில் ஏண்டா 1.5 லட்சம் தமிழ்காரங்க கொல்லும் போது திமுக அரசு பார்த்துன்னு தான்டா இருந்தது. இங்கே 1.5ல இது பக்கத்து மாநிலத்தில் சோனியா காந்தி கிட்ட சொல்லி நிறுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? திட்டமிட்டு படுகொலைன்னு நிறைய பேர் அரசியல் கட்சிக்காரங்க சொன்னாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது வந்து பார்த்தோம்னா சுயநல ஓட்டுக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. முஸ்லீம் ஓட்டை கவரணும், கீழ் அதாவது வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து வாங்கணுன்ற மாதிரி இருக்குது.
இது வந்து ஒவ்வொரு தெளிவான ஆட்களுக்கும் யார் போரை நடத்துகிறா, இதுக்கு இந்தியாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா, கண்டிப்பாக எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் உங்களை மாதிரி புரியாத ஆளுங்களுக்கு புரிஞ்சும் புரியாத மாதிரி பேசுகிறீங்க இல்லையா, உங்களை எந்த கடவுள் வந்தாலும் திருத்த முடியாது. மக்கள் நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க எல்லாம் எங்கள் பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, மக்கள் உங்கள் பக்கம் இல்லை. நீங்கள் சொல்கிறது வந்து எல்லாமே குற்றச்சாட்டு மட்டுமே வைக்கிறீங்க, ஓட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நல்லது செஞ்சால் நல்லது செய்யணும். ட்ரம்ப்பு கிட்ட போய் எந்த ஒரு தெளிவானாலும் பேச முடியாது. அந்த மாதிரியான ஒரு டைப். அவர் சொல்கிறது கட் அண்ட் ரேட், எனது நீ திறந்து விடு 50% நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன், என்னோட நாட்டில் வந்து ஒரு 50% நீ வியாபாரம் பண்ணிக்க, அவ்வளோதான். இதுதான். அந்த மாதிரி பண்ண முடியுமா? நம்மளோட விவசாயம் பாதிக்கப்படாத, எத்தனை இடைஞ்சல் வந்தாலும் என் நாட்டில் அவங்களோட பிரதமர் சொன்னார்ல, அந்த ஒரு வார்த்தைக்கு ஈடாகுமா? ஒரு சில விஷயங்கள் வந்து அதே மாதிரி சிந்தூர், பாகிஸ்தான் பக்கத்தில் இப்போ சிந்தூர் தாக்குதல் தீவிரவாதிகள் மேலே நடத்துனதுக்கு நீங்களாம் என்ன பண்ணீங்க? எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. தீவிரவாதிகள் மேலே குண்டு போட்டால் தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் சப்போர்ட்டாக இருக்கான். அவன் மேலே குண்டு போட்டதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆதரவு அவனை உடனடியாக போரை நிறுத்துங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் யாரோட ஆதரவாளர்கள்? தீவிரவாதிகளோட ஆதரவாளர்கள். நீங்கள் தீவிரவாதிகள் ஆதரவாளர்னா நீங்கள் அங்கே போயிட்டு அவருங்க கூட சேர்ந்து போரிடுங்க, நம்ம இராணுவக்காரங்க போரிடுவாங்க, அதில் மாண்டு போங்க, எங்களுக்கு என்ன? தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் போங்க தாராளமாக. வேறு என்ன சொல்ல முடியும் நான்? நம்மளோட குறிப்பாக அமைதியான வளமான பாரதமாக இருக்கணும்.